எம்எல்ஏ போட்டி போட போகிறானா? அந்த பையன் நான் வீட்டு வாசலில் ராத்திரி ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தான். எதுக்குடா இந்த பையன் அங்கேயே நிற்கிறான்னு போய் அன்றைக்கி நிகழ்ச்சி பதினோரு மணிக்கு போகிறேன். இந்த பையன், தம்பிங்க வாங்க, என்ன அண்ணே, நான் தானே திருநன்ற ஒரு செயலாளர். ஆமாம் தம்பி பார்த்துருக்கேன். கையை காட்டினா பச்சை ஊற்றிருக்கான், விளம்பரப்படுத்திக்கிறானா. நல்லா அடி வாங்கினோம்னே, நல்லா அடின்னு எனக்கு. ஆனால் நம்ம ஆளுங்க பாஸ்கர சேதுபதி துப்பாக்கி அப்படி பிடிச்சிட்டானே பிடிச்சிட்டாருனே அப்படின்னு அந்த ஆட்டோ ராஜுங்கிற பையன், இந்த ராஜ ராஜேஸ்வரி பூரா அடித்து த அப்படியே கண்ணி போயிருக்கு அந்த சகோதரி. இதையெல்லாம் நான் ஏன் இந்த பாராட்டு கூட்டம் போட்டேன் தெரியுமாங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, டிவி தான் காட்டினாங்க. பத்திரிகையாளர்கள் அடிபட்டதைத்தான் எல்லாரும் அறிக்கை விட்டாங்க. தாப்பாண்டிய ஒரு ஆளை தவிர அவர் மட்டும்தான் மதிமுக காரங்க கருப்பு கொடி காட்டி அடிபட்டாங்க. அதை வேறு எந்த தலைவரும் மதிமுக காரங்க கருப்பு கொடி காட்டி அடிபட்டான்னு சொல்ல யாருக்கும் மனசு இல்லைங்க. எல்லாரும் டிவியில் பார்த்தாங்க, நாங்கள் அடிபட்டது எல்லா டிவியும் காட்டினாங்க. சொல்ல பிறகு நான் நினச்சேன், அவங்க பாராட்டுறது எனக்கு எனக்கு பாராட்டு இல்லைங்க, அந்த பிள்ளைகள் பாடு பாடுபட்டது மக்களுக்கு தெரிய வேண்டாமா? அன்னைக்கு செத்துருப்பானே மேலே அங்கே போய் அந்த இடத்துல உட்காந்து எவ்வளவு திட்டம் போட்டு போயிருக்காங்க தெரியுமா? பயங்கரமாக. அந்த திட்டத்தெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அடுத்த ரவுண்டுக்கு பிறகு போலீஸ் இதை கண்டுபிடிப்பான். நாங்கள் எல்லா ரவுண்டும் எடுப்போம். நாங்கள் கொரில்லா பிரபாகரனோட இருந்தே பயிற்சி பெற்றிருக்க சில பயிற்சி. ஏற்கனவே எனக்கு தான் விசா இல்லைன்ட்டானே, என்னத்தை செஞ்சிட போகிறான் நீ? எனக்கு தான் ஏழு முக்கியமான நாடெல்லாம் எனக்கு விசா கிடையாது. இங்கே வர எனக்கு ஒரு விசா வேண்டாம், என் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கையா, அதான் சொல்லிட்டே இல்லை. பா எங்கள் மக்களை தயார் பண்ணால் போதும். இந்த நாட்டிலே பல தேசிய இனங்கள் இருக்கின்றன. உலக நாடுகளின் ஆதரவையெல்லாம் ஈழத்துக்கு திரட்ட வேண்டும் என்கிற போது என் நண்பர்களே, இந்தியாவில் இருக்கிற தேசிய இனங்களின் ஆதரவை முதலிலே திரட்டுவோம். உலக நாடுகள் ஆதரவெல்லாம் வாங்கணும்னா இந்தியாவை கடந்து யார் எந்த நாடும் உதவி செய்ய வர்றதில்லை. பஞ்சாபிகளின் ஆதரவை திரட்டுவோம், வங்காளிகள் ஆதரவை திரட்டுவோம், காஷ்மீரிகள் ஆதரவை திரட்டுவோம், மராட்டியர் ஆதரவை திரட்டுவோம். ஒவ்வொரு இனத்துக்கும் போய் நம்ம கேசட்டை போடுவோம், அங்க போய் பேசுவோம், ஆதரவை திரட்டுவோம். நல்ல வேலைக்கு விருதுநகர்காரன் என்னை தோக்கடிச்சான், நல்லதுதான். ஆமாம், எனக்கு ஒன்றும் கவலைப்படலை. நான் முழு இல்லாட்டி அங்கே போகணும் இங்கே போகணும், தொகுதிக்கு போகணும், பார்லிமெண்ட்டில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கணும், ஒரு வேலை கிடையாது. ஜனங்களை சந்திக்கிறதை தவிர எனக்கு எந்த வேலையும் கிடையாது. நல்ல விருதுநகர் தொகுதி மக்களுக்கு ரொம்ப நன்றி, நல்ல காரியம் பண்ணி.
அதாவது இந்த பாராட்ட வந்தவங்கள்லாம் இந்த கொள்கைக்காக வாழ்கின்றவர்கள். நான் பொறுக்கி எடுத்து கூப்பிட்டுருக்கேன், சும்மா இல்லை. நான் அழைக்கிறேன்னா என் மனதில் அவங்கள பற்றி உயர்ந்த அபிப்பிராயம் இருக்க போய் தான் இவங்களை கூப்பிட்டுருக்கேன். இவங்க இந்த கொள்கைகளுக்காக சுயநலமின்றி காலமெல்லாம் போராடுகிற போராளிகள். அதனால் நான் கூப்பிட்டேன். எங்க பிள்ளைகளுக்கு பாராட்டு தெரிவிச்சு இன்னைக்கு என்ன கூட்டம், காலையில் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டு எல்லாம் ரெண்டு மணிக்கு போயிருக்காங்க. சாயங்காலம் எப்படி வர முடியும்? அப்படி இருந்து இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து சம்ப இந்த பாருங்க, பேரை சொல்லணும், அந்த பேரை சொல்லணும், இந்த பேரை சொல்லணுங்கிறதெல்லாம் விட்டுட்டு வந்துடணும்னு கட்சியில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சம்பிரதாயங்கள்லாம் மாற்றணும். சல்வை போடுற சம்பிரதாயமே வேண்டான்னு, அது தமிழ் மரம் ஆளுக அதை ஒரு போட்டோ எடுக்கிற வாய்ப்பை கெடுக்கிறீங்களேன்னு அதுக்கு சண்டைக்கு வந்துட்டார். ஒரு நிகழ்ச்சின்னா இத்தனை பேர் அவர்களே இவர்களே அன்புடையவர் எனக்கு இப்போ இதெல்லாம் நேர தப்பாக கோவிச்சுக்கிட்டாங்க. சப்ஜெக்டுக்கு வருவோம், விஷயத்தை பேசுவோம். தலைவர் அவர்களே தோழர்களேன்னு அண்ணா பேச ஆரம்பிச்சிருக்காரு. நான் கேட்டிருக்கேன். எல்லார் பேரையும் அண்ணா சொல்லிட்டு இருக்க மாட்டார். நேர விஷயத்துக்கு பெரியார் பேச்சை கேட்டிருக்கேன். பெரியார் கூப்பிட்டு அந்த வட்ட செயலாளர்களே இந்த பகுதி செயலாளர்கள் சொல்லிட்டா இருக்காரு. நீ பெரியாரா பெரியார் மாதிரி இருக்க விரும்புறேன் நான். சில சில கொள்கை அணுகுமுறைகள் அவர் அவர் காலத்தில் அவர் இருந்தது ரைட்டு, என் காலத்துக்கு எனக்கு ரைட்டு. ஆகவே இந்த பாராட்டு என்பது அடுத்த களத்துக்கு அனுப்ப. இனிமே இந்த கொலகார பையன் இந்தியாவுக்குள்ள எங்கேயும் வரக்கூடாது. வந்தா இதை விட கடுமையா போராடுவோம். நான் ஆந்திரத்தின் முதலமைச்சருக்கு நான் தொடர்பு கொண்டிருக்கேன், கடிதம் எழுதியிருக்கிறேன். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பாப்பி ராஜு எம்பி திருப்பதி கோயில் தேவஸ்தானத்துக்கு தலைவராக இருந்தார். நீங்க ஏதாவது போட்டோவில் பார்த்துக்கலாம். இப்படி கட்டபொம்மன் மீச மாதிரி வச்சிருப்பாரு, பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு வருவார். ஒரு சதவீதம் கூட அவர் ஜாதி ஓட்டு கிடையாது. அதை தொடர்ந்து ஜெயிக்கிறாரு. அவ்வளவு செல்வாக்கு. நான் அந்த ஊருக்கு போயிருக்கிறேன். ஒரு தடவை வந்து நான் சொல்லி போடுறேன், என் வீட்டுக்கு வந்தார். தப்பாக நினைக்காங்க காங்கிரஸ்காரங்க, நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்டு வைகோவுக்கு, நம்ம நம்ம கூட்டணி ஆதரிக்க சொல்லுங்களேன். அந்த நேரத்தில் நான் என்டிஏல இருக்கும்போது சொல்லுங்களேன், மேடமே சோனியாவே எஸ் எஸ் அவர் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக நல்லா தானே இருக்கும், நாங்கள் நீங்கள் காங்கிரஸ் ஆதரித்து வந்துட்டானேன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் புராணம் படிக்கிற ஆள், என்ன புராணத்தில் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். என்ன என்னைய பிள்ளை மாதிரி வாஜ்பாய் வச்சிருக்காரு, நான் பிஜேபிக்காக இல்லை, என்னை நம்புறார் அவர்.
துரியோதனன் தப்பானவனும் கெட்டவனும், அவன் நம்புனான்ல, எனக்கு பட்டமே கொடுக்குறேன், நீ தான் அண்ணன், இந்த ராஜ்யத்தையே கொடுக்குறேன்னா, அவன் என்னை மனுஷனாக மதித்து எனக்கு சோறு போட்டு எனக்கு மரியாதை கொடுத்துருக்கான், கடைசி வரைக்கும் துரியோதனன் கூட தான் இருப்பேன் நானே கர்ணன், அந்த மனப்பான்மையில் நான் இருக்கிறேன்னு கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாருங்க பாப்பிராஜு. அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன், சாஞ்சிக்கு போகிறோம், ஆயிரத்தி இருநூறு பேர், நீங்கள் சாப்பாடு ஏற்பாடு பண்ண முடியுமான்னு. செய்துடுறேன், நான் வெஜிடேரியனே செய்துடுறேன்னாரு. பிறகு ஒரு நாலஞ்சு நாள் ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்கலை, அது பிஸியாக இருந்திருக்கு. நான் தப்பாக நினச்சிக்கிட்டு, நம்ம வேறு ஆந்திராவில் எனக்கு வேண்டிய காங்கிரஸ்காரர் தான் வரவேற்பார்னு சொல்லி ப்ரெஸ்ஸில் வந்துருச்சு, சோனியா காந்தி கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாங்க, அதனால் அவரை சங்கடப்படுத்த வேண்டாம், நான் ஃபோனே பண்ணலைங்க. புறப்படுறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் ஃபோன் பண்ணுறாரு. என்ன மிஸ்டர் வைகோ, நீங்கள் வந்து சொன்னீங்க பிரதர், நீங்கள் திரும்ப ஒன்றுமே சொல்லலையே. இல்லை, நீங்கள் காங்கிரஸில் உங்கள் தலைமை உங்களை ஏதாவது கண்டிக்கக்கூடாது, ஏன்னா நான் வந்து ராஜபக்சே எதிர்த்து போகிறேன், அதனால் நீங்கள் கண்டிக்கக்கூடாது உங்களை நினச்சி கூப்பிடல. ரொம்ப கோவப்பட்டார். என்ன பிரதர், என்ன இப்படி நினச்சிட்டீங்க? நான் நட்புக்காக எதையும் செய்கிறவன், என் சொந்த செலவில் சாப்பாடு போடுறேன், என்னைய கட்சி தலைமை இதெல்லாம் கேட்க முடியாது. இதே மாதிரி சொன்னார், என் கட்சி ஹைகமாண்ட் இதெல்லாம் கேட்காது, கேட்க முடியாது, நான் என் ஃப்ரெண்டுக்காக செய்கிறேன். அதே மாதிரி ஆயிரத்தி இருநூறு பேருக்கு போகும்போது வரும்போது அறுசுவை உணவு கொடுத்தாரு. அவர் காங்கிரஸ் எம்பி. போன இந்த பையன் வந்தான் ராஜபக்சே, நம்ம வந்து ஃப்ரெண்டு பாப்பிராஜ், அவருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் கோயிலுக்கு வரும்போது நீங்கள் வரவேற்காதேன்னு சொன்னால் அது அவருக்கு சங்கடமாக இருக்கும்னு நான் ஃபோனே பண்ணலைங்க பாப்பிராஜுவுக்கு. அவர் காங்கிரஸ் எம்பி. இந்த போன தடவை வந்து நம்ம பிள்ளைகள்லாம் கருப்பு கொடி காட்டுச்சுல்ல, இவன் போன மறுநாள் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, Mister Vaiko, a happy news. என்னன்னாரு? நான் போகவே இல்லை, நான் உங்களை எப்படி கேட்குறதுன்னு நினச்சேன், இவ்வளவு தான் என்னை புரிஞ்சுக்கிட்டதா என் நண்பன், நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கிட்டதா, நீங்கள் போராடுறீங்க, அவனை எப்படி நான் போய் வரவேற்பேன், எங்கள் அதிகாரி போனாங்க, நான் கோயில் கோயில் பக்கமே போகலையே, நான் ஊருக்கு போயிட்டேன்னார் பாப்பிராஜ். உலகத்தில் நான் சம்பாதிச்சது அந்த மாதிரி நண்பர், சரத்பவார் மாதிரி நண்பர். சரத்பவார் சோனியா காந்தி கூட இருக்கார். நாக்பூரில் எம்எல்ஏ ஹாஸ்டலே காலி பண்ணி ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு மொத்த ஸ்பெஷல் ஆர்டரு எங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு பேருக்கு எல்லா ரூமையும் திறந்து விட்டு எங்கள் ஆளுகளுக்கு பார்த்தீங்கன்னா, ஏப்பா எங்கள் எம்எல்ஏ ஆக முடியாது இல்லை, இதில் ஒரு ரெண்டு நாள் எம்எல்ஏ இருக்கட்டும், பூரா தண்ணி பாட்டிலு, ஆரஞ்சு பழம், பிஸ்கட்டு, சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அது பார்த்தீங்கன்னா உள்ள ஏசி ரூமு, சாப்பாடுன்னா எத்தனை விதமான சாப்பாடு, எல்லாம் பஃபே. இதைத்தானே சம்பாதிச்சிருக்கேன் நான்.
அவர் கீழே விழுந்துட்டாருன்னு ஃபோன் பண்ணேன் சரத்பவாருக்கு. அவர் சொல்கிறாரு, அவர் உடம்பு சரியில்லைன்னு கேட்குறேன். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு அருமையாக இருக்குது. I am very very happy. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நாங்கள் எப்பயும் பக்கபலமாக இருப்போம். யார்? சரத்பவார் சொல்கிறாரு. நீங்கள் உடனே பேப்பரில் நான் ஏதோ கூட்டணி இப்படி போட்டு இதில் ஓட்டுக்கிட்டு படுறேன்னு நினச்சிடாங்க. இது வந்து எந்த விதத்தில் பயன்படு, இந்த நட்பு வந்து புலிகளுக்காக நாங்கள் போகும்போது இந்த நட்பு பயன்பட்டது. அதனால் எழுதியிருக்கிறேன். இவர் நம்பி இருக்கார்ல சந்திரபாபு நாயுடு. இப்போ இந்த பர்காஷ் சிங் பாதல் கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஜெயிலில் இருந்திருப்பார். மொத்தத்தில் கல்யாணமாய் பத்து முப்பது நாளில் போய் மூணு வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஆயிரம் இருக்கட்டும், நம்ப வச்சு கழுத்து இருக்கிறவங்க நரேந்திர மோடி கோஷ்டி. இப்போ அகாலி தளத்தை காலி பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு தெரியும், நல்லதுதான். எல்லாத்தையும் எல்லா மாநில கட்சிகள் எல்லாம் இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா சக்சஸ்க்கு எதிர்த்து வரணும். அந்தந்த கட்சியில் குறைகள் இருக்கலாம், சில பிரச்சனைகள் இருக்கலாம், குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். இந்த எல்லா ஃபோர்ஸஸும் இந்தியாவில் ஒன்றாகணும். அடுத்த குறி சந்திரபாபு நாயுடுக்கு தான். இப்போ அவர் தெரியாமல் இருக்காரு. இவங்க ஒவ்வொருத்தராக ஒழிச்சு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கானுவ. சந்திரபாபுக்கு லெட்டர் எழுதியிருக்கேன், எதுக்காக நீங்கள் போலீஸ் விட்டு அவங்க நடவடிக்கை எடுங்க, சஸ்பெண்ட் பண்ணி என்கொயரி வைங்க, எப்படி அடிக்கிறாங்க பிள்ளைகளை, இது எவ்வளவு பெரிய பகையை ஏற்படுத்தும். எங்களை மக்களை கொன்னா உங்களுக்கு அக்கறை இல்லையா? நீங்க உண்ணாவிரதம் இருக்கும்போது நான் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கலையா? மம்தா பானர்ஜி உண்ணாவிரதம் இருக்கும்போது நான் போய் பேசினேன் பக்கத்தில் இருந்துக்கிட்டு. இனி நான் அவர்கிட்ட நேராகவே சொல்ல நினைக்கிறேன், இனி எக்காரணத்தை மட்டும் திருப்பதிக்கு அவனை வரவிடாதீங்க. பெரும் மிகப்பெரிய விபரீதங்களுக்கு ஏற்படுத்துறாங்க. அங்க வந்து எங்க பையங்க சூடுபட்டு நாலு பேர் செத்து இருந்தா உங்க நிலைமை என்ன? நாலு பையங்க எங்க பையங்க சுட்டு போட்டு செத்து இருந்தா எவ்வளவு பெரிய பகை. உங்களை எவ்வளவு பயன்படுத்திக்கிட்டாரு நரேந்திர மோடி சர்க்கார், உங்களை எவ்வளவு ஈஸியா பயன்படுத்திட்டாங்க ஆந்திரா கவர்மெண்ட்டை. அதாவது இவ்வளவு கோபம் இவங்க காட்டுறோமே, இந்த கோபம் அங்க காட்டணும் நம்ம நரேந்திர மோடி மேல. என்ன தைரியம் இருந்தால் அவர் கூட்டிகிட்டு வருவார்? இவன் போய் நான் வந்து பாரத ரத்னா கொடுக்கணும் இந்த கொலகார பயலுக்கு, எங்கள் மக்களை கொன்னதுக்கு பாரத ரத்னாவா? அதை ஒருத்தன் சொல்கிறான். அவனை இனி ஸ்டேட் கமிட்டி சேர்மனாக வச்சுருக்கிறீங்க. இப்போ சில பேர் எனக்கு புத்திமதி சொல்லி சொல்கிறாங்க, ஒருமையில் பேசுகிறாரு, மரியாதையில். என் வாழ்க்கையில் சின்ன பையனை கூட அடேன்னு பேசுகிறேன். எங்கள் ஊ எங்கள் ஊரில் திருநெல்வேலி பாஷை ஏழைன்னு கூப்பிட்றதான் வழக்கம். நான் சின்ன பிள்ளைய கூட எங்கள் ஊரில் எங்கள் ஏழைன்னு நான் கூப்பிட்டு பழக என் வாயே வராதுங்க. என் வாயில் அந்த வார்த்தையே வராதுங்க. யாரையும் கூப்பிட மாட்டேங்க. நீங்கன்னு தாங்க சொல்லுவேன். கோயம்புத்தூர்காரங்க மாதிரி நான் நீங்கன்னு தான் சொல்லுவேன். யாரையும் மரியாதை இல்லாமல் நடத்த மாட்டேன். எங்கள் ஊரில் போய் கேளுங்க, அவன் கூலி வேலை செஞ்சாலும் கூட பிறந்த சகோதரனை தாங்க நான் நடத்துகிறேன். நான் யாரையும் மரியாதை இல்லாமல் பேச மாட்டேங்க. எங்க ரத்தம் கொதிக்குதுங்க. எங்க மக்களை கொன்னவன், எங்க பெண்களை கொன்னவன், எங்க குழந்தைகளை கொன்னவன், அவன் மேல ஆத்திரம் வருவான். அவன் சொல்லாம என்ன சொல்ல சொல்றீங்க?
இப்படியெல்லாம் மரியாதையெல்லாம் பேசுகிறாரு, இவர் வீட்டுக்கு பத்திரமா போக முடியாதுன்னாரு. எனக்கு என்ன பயம்னா, ஏற்கனவே இருபத்தோரு வருஷமாக நம்ம ஆட்களை கையை கட்டி போட்டு வச்சிருக்கோம், எவனை அடிக்கிறதுன்னு தெரியாமல் அலைகிறாங்க. ஏதாவது ஒன்று நடந்து வேடா கூடமாக ஆகி போயிரும்னு பயந்து தான் நான் என் வாழ்க்கையில் இப்படி அறிக்கை விட்டது இல்லைங்க. நீங்கள் ஏதாவது உருவ பொம்மை கொளுத்துனா அதை செஞ்சாங்கன்னா உங்களை கட்சி விட்டு நீக்கி போடுவேன்னு. அது சர்வாதிகாரமாக நினச்சிடாதீங்க. அந்த நேரத்தில் வேறு எந்த குண்டை தூக்கி போடன்னு தெரியல எனக்கு. அவ்வளவு கொதிச்சு போயிருக்காங்க. ஏன்னா நான் காங்கிரஸை எவ்வளவோ விமர்சிச்சிருக்கேன், காங்கிரஸ்காரங்க என்னை சொன்னது கிடையாது. அண்ணா திமுகவை கடுமையாக விமர்சிச்சிருக்கேன், அவங்க என்னை மிரட்டினது கிடையாது. திமுகவை எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் கலைஞரை எவ்வளவோ சொல்லியிருக்கேன், அவங்க எதுவும் சொன்னது கிடையாது. யார் கம்யூனிஸ்டுகளையும் விமர்சிச்சிருக்கேன், யாரும் என்னை சொன்னது கிடையாது. வேற ஒன்றும் இல்லை, நான் பெரிய கொம்பன் இல்லை. வைகோவுக்கு தனிப்பட்ட விரோதம் யார் மேலேயும் கிடையாது. அவன் கொள்கை பேசுகிறான். இப்படி இருக்கும்போது என்ன இப்படி சொன்னால் என்ன ஆகும்? இருட்டு வீட்டுக்குள்ளே போக பயப்படுறவன்லாம் மிரட்டுறதுன்னு ஆரம்பிச்சிட்டான்னா, ஏப்பா நாலா பக்கம் பிரிகேடியர் பால்ராஜை பற்றி புக் போட்டிருக்காங்க. பால்ராஜா என் கூடயே கூட்டி வந்தார். நாலு பக்கமும் இந்திய இராணுவம் சுற்றி ரவுண்டுகள் வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் செத்து பிழைச்சி வந்திருக்கேன்னு தெரியும்ல. எனக்கு என்னையா பயம்? ஆயிரம் பேர் ஈட்டியோட நின்னாலும் ஒத்தையில உள்ளே போகக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு. அப்படி போயிருக்கேன் பல நேரத்தில். சும்மா இரு. இப்படி சொல்வேன்னு தான் உன் மாதிரி அறிக்கை விட்டேன். ஆமாம், உன் மாதிரி ஆள் சொல்வேன்னு. நீ கட்சியில் இருக்கியா? உன்னை நீக்குவேன். இப்போ மீறி பேசினா நீக்குவேன். உன் பேரை கேட்டு இப்போ நீக்குவேன் நான். இஷ்டம் இல்லைன்னு இருந்துக்கோ. அப்படித்தான் சொன்னேன்னா நீக்குவேன். இப்போ இன்னைக்கு ராத்திரியே உன் பேரை கேட்டு கட்சியிலேருந்து நீக்குவேன். அல்லது மது போதையில் இருக்கணும். ரெண்டு ஒன்று இருக்கணும். ரெண்டு ஒன்று தான் இருக்கும். ஒருத்தர் சத்தம் போடுற இங்கிலீஷில் பேசுறான்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷ் உள்ள போயிருக்கு அல்லது லோக்கல் உள்ள போயிருக்குன்னு அர்த்தம். நாங்கள் ஃபோன்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க. ஃபோனில் ரெண்டு வார்த்தை பேசின உடனே அடுத்த சைடில் வந்து ஓ அண்ணன் ட்ரிங்க்ஸில் இருக்கார் போல் இருக்குன்னு ஃபோனை கீழே வச்சிருவேன். அது பிறகு அவங்ககிட்ட ராத்திரிக்கு ஃபோனே போட மாட்டேன். இப்போ சில பேர் நினைப்பாங்க, ஏன்டா நம்ம வைகோ ஃபோன் போடலைன்னா இதுதான் போல் இருக்குன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டும்னு ராத்திரியில் ஃபோன் போடுறது இல்லை. மது கூடாதுன்னு சொல்லி நம்ம கூட இருக்கிறவங்க மது வருதுன்னா ஊரில் உள்ள என்னை கேள்வி பண்ண மாட்டான். அதனால எங்கள் இயக்கத்தில் பெரும்பாலும் அவங்க தெரிஞ்சிட்டாங்க. அப்படியே இல்லைன்னாலும் போகக்கூடாதுன்னு மேடைக்கே வர மாட்டாங்க, கூட்டத்துக்கு வர மாட்டாங்க. இந்த இந்த மாதிரியான பாருங்க, லைன் சப்ஜெக்டே வேற பக்கம் போயிடுச்சு. ம் அதாவது இந்த நரேந்திர மோடி அவர்களை நான் மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, நான் என்ன பேச சொல்கிறீங்க? ராஜ ராஜ ராஜாதி ராஜ ராஜ குல திலக ராஜ மார்த்தாண்ட நரேந்திர மோடி அவர்களே அப்படின்னு சொல்லணுமா? இனிமேல் அப்படியே சொல்லிடுவோம். பெரிய மனுஷன் அவர், எங்க அவர் உலகமெல்லாம் சுற்றிட்டு வராரு, எப்பேற்பட்ட மனுஷன்.
அதான் சொன்னேன், என்ஆர்ஐக்கு தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஐயா. ஆமா, கார்பரேட் பாடிகளுக்கு தான் அவர் பிரைம் மினிஸ்டர். அவருடைய விளம்பரத்துக்கு மட்டும் எத்தனை ஆயிரம் கோடி செலவாகு தெரியுமா? எந்த டிவி பாருங்க, புகழ் மாலை அவருக்கு தான். எல்லா இங்கிலீஷ் டிவி, ஹிந்தி டிவி, தினம் அவரை பற்றி ஒரு செய்தி, பத்திரிகைகள் தான். இந்த ப்ரொஜெக்ஷன்லாம் பலூன் உடையிற மாதிரி உடைஞ்சு ஒண்ணுமில்லாம போயிடும். உண்மைதான் நிற்கும், போய் நிற்காது. இவ்வளவு இருந்து அவர் தான் பிரைம் மினிஸ்டர் வரணும்னு ஏன் சொன்னேன்? போன கவர்மெண்ட் நம்ம மக்களுக்கு ஆயுதம் கொடுத்து கொன்னானே, இவங்க அதை செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சுதான் நான் தெரியாம போய் சேர்ந்துட்டேன். ஒருவேளை நல்லதுதான். நான் உள்ள போய் இப்போ வெளியே சொல்ல போய் தான் மக்கள் நாம் சொல்றதை நம்புறாங்க. இல்லாட்டி இப்போ என்னைக்குமே பிஜேபி விரோதின்னு நான் சொன்னா நம்ப மாட்டாங்க. நான் நம்பி உள்ள போனேன்ல, இப்போ வெளியே வந்து சொல்றேன்ல, இப்போ வைகோ சொன்னா சரியா தான் இருக்கும், இது பெரிய மோசடி கும்பல் அப்படின்னு நினைக்காங்க. அவரும் அந்த பார்ட்டி தான், தேர்ட் பார்ட்டி. நான் மூணு பாயிண்ட் வச்சிருக்கேன். ஒன்று காவிரி, ரெண்டு மீத்தேன், மூணாவது மது. இந்த மூணாவது சப்ஜெக்ட் உள்ள தான் சவுண்ட் விடுறான். என்னுடைய அன்புக்குரியவர்களே, தமிழ்நாட்டுக்கு பேராபத்து வந்துருச்சு. நான் மிகைப்படுத்தி சொல்லல. நெஞ்சம் கொதிக்குதடா, என் குருதி கொதிக்குதடா, என் எண்ணம் கொதிக்குதடா, என் இதயம் கொதிக்குதடா. இந்த பூமி தோன்றிய காலத்திலிருந்து வாழ்ந்து வந்த தொன்மை தமிழ் குலத்துக்கு, அவர்கள் வாழ்வுக்கு எக்காலமும் இல்லாத பேராபத்து வந்திருக்கிறது. கடல் பொங்கியது, கபாடபுரத்தை விழுங்கியது, தென்மதுரையை விழுங்கியது, காவிரி புகும் பட்டினமாகிய காவிரி பூம்பட்டினத்தை விழுங்கியது. உரித்திரங்கண்ணனார் பட்டினப்பாலையிலே வர்ணித்து எழுதிய காவிரி பூம்பட்டினத்தை விழுங்கியது. அல்லங்காடியும் நாளங்காடியும் இருக்கின்ற பூம்புகாரை விழுங்கியது. பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த பழமையான நகரம் இந்த காவிரி பூம்பட்டினம் என்று சேனல் போர் இசைப்பிரியா கொடுமையை உலகத்துக்கு அனுபவித்த கொடுமையை உலகத்துக்கு சொன்ன சேனல் போர், பாலச்சந்திரன் படுகொலை செய்யப்பட்டதை உலகத்துக்கு சொன்ன சேனல் போர், எட்டு தமிழர்கள் அம்மணமாக இழுத்து வரப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்ட கொடுமையை உலகத்துக்கு சொன்ன சேனல் போர், உலகின் பழமையான நகரம் பாபிலோன் அல்ல காவிரி பூம்பட்டினம் என்று அவன் ஆவணப்படம் எடுத்திருக்கான் சேனல் போர்ல. அந்த காவி இதை தவிர இயற்கை அழிவு நமக்கு இல்லை. நம்மை போல் உலக நாடுகளிலே பல நாடுகளுக்கு சென்ற வரலாறு இந்த உப எவருக்கும் கிடையாது. மௌரியர்கள் சென்றதுண்டா? குப்தர்கள் சென்றதுண்டா? கனிஷ்கர் சென்றதுண்டா? பாபர் சென்றதுண்டா? அசோகன் சென்றதுண்டா? எங்கள் மன்னர்கள் கீழ்த்திசை நாடுகளை எல்லாம் ஜெயித்தார்கள். இது சரித்திரம். அப்படியானால் இன்றைக்கு காவிரி பாய்கின்ற எங்கள் பகுதி, காவிரி தாய் தாலாட்டி வளர்த்த எங்கள் மண், எங்கள் சோழ மண்டலம், உலகத்துக்கெல்லாம் சோறு போட்ட சோழ மண்டலம் பிச்சை பாத்திரம் ஏந்துவதா? அமுத சுரபியை ஏந்தி மணிமேகலை நடந்தாள் என்று சீத்தலை சாத்தனார் பாராட்டிய அந்த பூமியிலே நாங்கள் பிச்சை பாத்திரம் ஏந்துவதா? எத்தியோப்பியாவுக்கு ஐநா உணவு அனுப்பியதை போல எங்களுக்கு லாரிகளிலே உணவை கொண்டு வந்து கொடுத்து பட்டினி காரணமாக அதை கொள்ளையடித்து சென்றார்கள் என்ற நிலைமைக்கு நாங்கள் ஆளாவதா?
நான் அரசியலுக்காக பேசவில்லை. தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை தவிர பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த மண்ணிலே வாழ்கிறவர்கள் தண்ணீரை குடிக்கிறவர்கள் யோசிக்கட்டும். எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்தவங்களும் இந்த பதினோரு நாள் சுற்றுப்பயணத்தில் என்னை வரவேற்றார்கள், என் பங்கெடுத்தார்கள். நான் தலைவன் நான் வரவேற்றாங்க இல்லை, இவன் இந்த காவிரியை தீரத்து மக்களின் துன்பத்தை காக்க ஒரு போராட்டக்காரனாக, ஒரு சிப்பாயாக வந்திருக்கிறான் என்ற நல்லெண்ணத்தில் நம் அண்ணன் வந்திருக்கிறான், நம் தம்பி வந்திருக்கிறான், நம் பிள்ளை வந்திருக்கிறான் வரவேற்றார்கள். எனக்கு என்ன வேணும் வாழ்க்கையில? நான் போகிற இந்த பத்து பதினோரு நாளா பார்த்த லட்சக்கணக்கான மக்கள் ஒரு சொந்த பிள்ளையை பார்க்கிற மாதிரி ஏழை கூலி வேலை செய்கிற தாய்மார்கள், கூடை சுமந்து கொண்டு வருகிற தாய்மார்கள், ஐயா நீங்க தாயா இந்த சாராய கடையை மூடணும். நடுத்தர குடும்பத்து தாய்மார்கள் அன்பொழுக கையெடுத்து கும்பிட்டாங்களே, நான் என்ன ஜொலிக்கின்றவனா அல்லது பதவியில் இருக்கின்றவனா, நாளைக்கு பதவிக்கு வரப்போகின்றவனா? நான் தான் சொல்லிட்டேனே, நான் நல்ல ஊர் தலையாரி வேலை பார்க்க போறேன்னு சொன்னேன். ஏன்னா கிராமத்தில் தான் தலையாரின்னா தெரியும். என்ன நல்லது கெட்டதை சொல்ல, ஊரை தட்டி கொடுக்க தயார் பண்ற தயாரி தலையாரி வேலை தான் பெரிய வேலை. நான் தலையாரியாக இருப்பேன்னு. நம்ம ஆடுதுறை முருகன் என்ன பண்ணிட்டாரு, அவர் நிகழ்ச்சி பெரிய நிகழ்ச்சி ஆடுதுறையில், தமிழ்நாட்டின் தலையாரியே வருகன்னு பெரிய போர்டு வச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த போஸ்டுக்கு யாரும் போட்டிக்கு வர மாட்டாங்கல்ல. சீஃப் மினிஸ்டருக்கு ஏழு எட்டு கேண்டிடேட் இருக்காங்க, ரொம்ப தகுதியான கேண்டிடேட் இருக்காங்க. நம்மளாம் ரொம்ப லோ லெவல், இது போதும். கலெக்டர் வேலைக்கு கூட போட்டிக்கு வருவாங்க, தலையாரி வேலைக்கு யாரும் பெட்டிஷனே போட மாட்டாங்க. நமக்கு அது போதுமாடா, நமக்கு இந்த தலையாரி வேலை போதும். அருமையான வேலைங்க. எனக்கு என்னங்க, நம்மளை முகத்துல பார்க்கும்போது வெறுப்பு இல்லாம ஜனங்கள் பார்க்கறாங்களே, வாழ்க்கையில என்னங்க வேணும்? என்னை திட்டுறவங்க மேல கூட எனக்கு வெறுப்பு இல்லையே, என்னை குறை சொல்றவங்க மேல கூட எனக்கு கோபம் இல்லையே. நான் ரொம்ப ரொம்ப பக்குவப்பட்டிருக்கேன், ரொம்ப சதுக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா என் வாழ்க்கையின் பெரும்பகுதி ஓடி மறைந்து விட்டது. இனி எஞ்சி இருக்கிற காலம் எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. ஒரு மணி நேரத்தை கூட நான் வீணாக்க விரும்பவில்லை. நான் இந்த மண்ணுக்கு திரும்ப பிறந்து வரப்போவதில்லை. இந்த புண்ணிய பூமியிலே நான் பிறந்தேன். அறம் வளர்த்த நாட்டில், மரம் வளர்த்த நாட்டில், உலக நீதி வளர்த்த நாட்டில், கரிகாலன் உலவிய நாட்டில், இளங்கோ உலவிய நாட்டில், திருவள்ளுவர் உலவிய நாட்டில், தொல்காப்பியர் உலவிய நாட்டிலே நான் பிறந்தேன். இந்த மண்ணில் பிறக்கிறதுக்கு பாக்கியம் செஞ்சிருக்கணும் ஐயா. அதனால இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்கு நான் என்ன வேலை செய்ய முடியும், இந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியும், பிறர் கஷ்டத்தை பார்த்தா போக்கணும்னு நினைப்பேன் ஐயா. சின்ன சம்பவம் தான் நான் விளம்பரத்துக்கு சொல்ல. நாங்கள் போயிட்டுருக்கோம் வேகமாக, ஆலத்தம்பாடிங்கிற ஊருக்கிட்ட போய்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி ரெண்டு வண்டிக்கு முன்னாடி என் டிரைவர் தூரம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு வேனை. மூணு வண்டிக்கு முன்னாடி போன வண்டியில் ஒரு நாலு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, வெள்ளாடு. அந்த வெள்ளாடு வந்து குறுக்க விழுந்துருச்சு. இவர் மேலே ஏற்றலை, அது திடீர்னு குறுக்க விழுந்த உடனே இவர் பிரேக் போட்டுட்டு அந்த வண்டி போயிடுச்சு. ஆனால் அந்த வெள்ளாடு காலில் அடிபட்டிருக்கும் போல இருக்கு, கீழே கிடக்கு, சாகலை. நான் வேனை நிறுத்திட்டு ஓடினேன். அந்த ஆள் ஒரு சின்ன கோமணம் தான் கட்டியிருக்காரு, நல்லா கருப்பாக திடகாத்திரமாக இருக்கார். ரெண்டு வண்டி போயிடுச்சுல்ல, பாவமாக பார்க்குறாரு. முப்பது வண்டியை நிறுத்த ஒத்த மனுஷன் நிறுத்தவா முடியும்? பாவமாக பார்க்குறான். அந்த பார்வையை நான் மறக்கவே முடியாதுங்க. வண்டியை நிறுத்திட்டு கிட்ட போய், ஐயா இந்த வெள்ளாடு அடிபட்டது தப்பு தான், இது என்ன, இதுக்கு எவ்வளவு என்ன விலைக்கு போகும்? ஐயா செனையாடியா, ரெண்டு குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா, அது செனையாடு, அது அது ரத்தம் காலில் இடு இங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு இந்த பக்கத்துலேருந்து, எனக்கு அதை பார்க்கவே முடியலை. எவ்வளோ ஆகும்னு, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு போகும்யான்னாரு. உடனே பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட ஆளுக்கு ஆயிரம் ஐநூறுன்னு வாங்கி ஐயாயிரத்துக்கு வாங்கி அந்த மனுஷன் கையில் கொடுத்தேன். அவருக்கு ஒன்றும் புரியலை, அப்படியே வாய்க்கிட்டு நிற்கிறாரு. அவர் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளலை. எனக்கு வந்து யாரும் கஷ்டப்பட்டாயா என் மனசு கேட்காதியா, உண்மை எனக்கு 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 நல்ல குணங்கள் அது ஒரு குணம்யா, என்கிட்ட குறை இருக்கலாயா. நான் கோவப்பட்டேன்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட கோவப்படுவேன்? உரிமையானவன்கிட்ட கோவப்படுவேன், அக்கிரமத்தை எதிர்த்து கோவப்படுவேன். கோவப்பட்டுட்டு திரும்ப அவனை கூப்பிட்டு சமாதானம் பண்ணுற நான் படுற பாடு எனக்குள்ள தெரியும். புரிஞ்சுக்கிட்டாங்க என் கூட இருக்கிறவங்க. அண்ணன் கோவம் நீர் மாதிரி ஒரு சொல்கிற வேலையை உடனே செய்யலைன்னு கோவப்படுவேன். திரும்ப ராத்திரி ஒரு மணிக்கு ஃபோன் போடுவேன், நீங்கள் எதுவும் வருத்தமான இருக்கீங்களா, பேரை சொல்லாமல் வந்துட்டேன், வேனில் ஏறி போயிடுவேன். ஐயோ இன்றைக்கி முக்கியமான அவர் செயலாளர் பேரை சொல்லலையே அப்படின்னு திரும்ப போனை போட்டு, தம்பி உங்கள் பேரை இன்றைக்கி நான் விட்டுட்டேன், அதனால என்னண்ணே நாங்கள் அதை பற்றி யார் நினைக்கிறோன்னே. இல்லை எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது, அவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்க, நான் வரும்போது சொல்லியிருக்கணும், அந்த லிஸ்ட்டில் அந்த பேரை எப்படியோ விட்டுட்டேன். இதுதான் என் மனசு. அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, காவிரியில் அணை கட்ட போகிறான். இந்த சப்ஜெக்ட்டுக்கு அவ்வளோ நேரம் எட்டு வீடு கட்டி வந்தால் தானே சப்ஜெக்ட்டுக்கு வர முடியும். இதெல்லாம் முன்னக்கூடி போட்டால் தானே நீங்கள் அந்த லைனுக்கு வருவீங்க. போலீஸும் சர்த்தா இன்னைக்கு முக்கியமான தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக பேசுறார், பேசட்டும்னு விட்டுட்டாங்க நம்மளை. இன்னொரு சந்தர்ப்பம் எனக்கு இப்படி கிடைக்காது இல்லை, அதனால சொல்கிறேன். அணை கட்ட முடிவெடுத்து விட்டான், ஒப்பந்த புள்ளிகள் வாங்கி விட்டான், மதிப்பீடு தயார் செய்து விட்டான், வரைபடம் தயார் செய்து விட்டான். இருபத்தி ஐயாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேல இருக்கிற பழங்குடி மக்கள் எதுக்குறாங்க, நாங்க அழிஞ்சு போயிருவோம், இந்த அணை கட்டக்கூடாது, சுற்றுச்சூழல் துறை அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு. சித்தராமையா கர்நாடக முதலமைச்சர் சொல்ற, அணை கட்டுவது யாரும் தடுக்க முடியாது, மத்திய சர்க்கார் அனுமதி கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? அதான் ரகசியம். நரேந்திர மோடியை நான் ரொம்ப விமர்சனம் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களே, மனது வெந்து போயிருக்கியா? அனந்தகுமார் வாஜ்பாய் கூப்பிட்டு சொன்னார், பெரியார் மையம் இடிக்கப்பட்டப்ப அண்ணன் வீரமணி என்னை கூட்டி போயிருந்தார், செழியன் விபி சிங் வந்தாங்க. நான் தான் பேசினேன். இவங்க அரசியல் எலெக்ஷன் நிற்காதவங்க, பெரியார் மையம் இடிக்கப்பட்டதுன்னா நாங்கள் எங்கள் ஊரில் நேரு பேரில் திலகர் பேரில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவருக்கு தெரியும் இல்லையா பெரியாரை பற்றி. இவங்க தேர்தலில் நிற்காதவங்க, தனிநாடு கேட்டவங்க. பழையபடி எங்களை தனிநாடு கேட்கறத கூட தள்ளிடாதீங்கண்ணே. இப்போ சங்கொலியிலே வந்துட்டு நான் பேசுனது, பழையபடி நாங்கள் தனிநாடு கேட்குற இடத்த கூட தள்ளிடாதீங்கண்ணே வாஜ்பாயிட்ட. அவர் அவர் வந்து அப்படி நான் உரிமையாக பேச முடியும் அவர்கிட்ட. ஒன்றும் சொல்லலைங்க. அனந்தகுமாரை கூப்பிட்டார். இதே அனந்தகுமார் அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் ஃபோனில் கூப்பிட்டார். வைகோ இங்கே வந்திருக்கிறாரு, நீங்கள் நாளைக்கு அவங்க வர சொல்கிறேன், அவங்க எந்த இடம் கேட்காங்களோ அதை கொடுங்கன்னாரு. முன்னை விட நூறு மடங்கு வேல்யூ உள்ள இடத்த நான் பெரியார் மையத்துக்கு வாங்கி கொடுத்தேன். அண்ணன் வீரமணி கண்ணில் ரெண்டு கண்ணையும் கண்ணீர் வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டாரு.